திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே திருப்பூரிலிருந்து ஒன்பது புள்ளி ஐம்பது மணிக்கு புறப்பட்டு தாராபுரம் பகுதிக்கு பதினோரு மணிக்கு வந்த திருப்பூர் திருச்செந்தூர் பேருந்து தாராபுரம் புறவழிச்சாலையில் இன்ஜின் கோளாறு காரணமாக தீ விபத்து. மளமளவென பரவிய தீ பேருந்து முழுவதும் எரிந்து நாசம். அரசு பேருந்து ஓட்டுநர் கணேசமூர்த்தியின் சதுர்த்தியால் ஐம்பத்தி ரெண்டு பயணிகள் உயிர் தப்பினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே தாராபுரத்தில் இருந்து சுமார் ஒன்பது புள்ளி ஐம்பது மணிக்கு திருப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் வரை செல்லும் அரசு பேருந்து தாராபுரம் பகுதிக்கு சுமார் பதினோரு மணிக்கு அளவில் வந்தடைந்த பேருந்து தாராபுரம் புறவழிச்சாலையில் இன்ஜின் கோளாறு காரணமாக ஏற்பட்ட தீயால் பேருந்து பேருந்தின் இன்ஜின் முன்புறமாக தீப்பற்றியதை தொடர்ந்து சுகாதார சுதாரித்து கொண்ட பேருந்து ஓட்டுநர் கணேசமூர்த்தி ஐம்பத்தி ஐந்து வயதான இவர் மற்றும் நடத்துனர் சிகாமணி அறுபது வயது ஆன இவரும் பேருந்தில் இருந்து உடனடியாக ஐம்பத்தி ரெண்டு பயணிகளையும் பத்திரமாக விரைந்து கீழே இறக்கிவிட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பேருந்தில் பற்றிய தீ சுமார் பத்து நிமிடத்திற்குள் முழு பேருந்தையும் பற்றி எரிந்ததால் தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பேருந்தில் வந்த ஐம்பத்தி இரண்டு பயணிகளும் மாற்று பேருந்துக்காக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாலையில் அமர்ந்திருந்த இந்த நிலையில் பயணிகள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாற்று பேருந்து வரவழைக்கப்பட்டு அனைத்து பயணிகளுக்கும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விபத்து குறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதும் தெரிய வருகிறது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
என்ன யாரும் காப்பாத்தா உசுர் போயிருந்த பஸ்ல இதுல ஏறு ஏறுங்கிறியா? எங்க இருந்து ஏறுவா? குழந்தை குட்டியோட வச்சுக்கிட்டு குழந்தை குட்டியோட வச்சுட்டு எப்படி ஏறுவா? உசுர் போயிருந்தா போயிருக்கும்.
சென்சார் எல்லாம் ஆஃப் ஆயிருந்தா, டோர் பூரா லாக் ஆயிருக்கு. டோர் எல்லாம் லாக் ஆயிருந்தா
பஸ்ஸா முழுக்க ஏறுவா? ஐம்பத்தி ரெண்டு சீட்டு ஃபுல்லா வந்த வண்டி குழந்தை குட்டியில இறக்குறக்குள்ள பாடு பட்டு இறங்குங்க. எல்லா குழந்தைகளுக்கு காப்பாத்துங்கிற இதுல ஒரு துணிமணி எடுக்காம எல்லாத்தையும் இறக்கிட்டு அப்புறமா கைய வைக்கணும்.
பரவாயில்லைங்க, டோர் ஓபன் ஆயிடுச்சு.
அதான் அந்த இது கூட இல்ல.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, டோர் வந்து ஓபன் ஆனங்காட்டி பரவாயில்ல, தப்பிச்சிட்டோம்.
வண்டியில வந்தவங்களை கொஞ்சம் கூட மரியாதையா நடத்த மாட்டான்.
இதே சென்சார் லாக் ஆயிருந்தா என்ன பண்றதுங்க?
சென்சார் லாக் ஆயிட்டா மொத்தம் ஐம்பத்தாறு பேர் செத்துச்சுன்னு நாளைக்கு பேப்பர்ல மட்டும் போடுவீங்க. என்ன ஒரு பூ பியா ஸ்டாப்பு என்ன தேவையில்லாம பேசுறான்?
ஸ்டாப் வந்தாலும் சரிங்க. அண்ணா பேக்கெல்லாம் உள்ள இருக்குதுங்க. அப்ப நாங்க என்ன பண்றது? நாங்க இருங்க, பேக் நீங்க இருங்க, நீங்க எடுங்கிறீங்க. இப்ப பேக்கெல்லாம் உள்ள இருக்குது. சரி இருங்க, அப்புறம் சொல்லிட்டு தான் எடுக்க சொல்லுங்க.
அப்ப நீங்க சொல்றீங்க, இருங்க சார், வண்டி எடுன்னு சொல்றீங்க, வண்டி எடுன்னு சொல்றீங்க. இருங்க, அப்ப நீங்க வந்து வண்டி எடுன்னு சொல்றீங்க. உள்ள நிக்குதுண்ணா, எல்லாமே உள்ள இருக்குதுண்ணா. நாலு பேர் உள்ள இருக்கிறாங்கண்ணா. பேசஞ்சரோட அண்ணா, தூத்துக்குடி வண்டி நீங்க சொல்லுங்க.
ஒரு வண்டி ஒரு ரெடி பண்ண முடியாதுல.
பஸ் தாட்டோட.
உசுறு போயிருந்தா போயிருக்கோம்.
சென்சார் எல்லாம் ஆஃப் ஆயிட்டா டோர் பூரா லாக் ஆயிருக்கு. டோர் எல்லாம் லாக் ஆயிருந்தா
பஸ்ஸா முழு பஸ்ஸா ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஏறுனா எங்கிட்டு ஏறுவா? ஐம்பத்தி ரெண்டு சீட்டு ஃபுல்லா வந்த வண்டி குழந்தை குட்டிங்க இறக்குறக்குள்ள மாடு பத்தி இறக்கும். எல்லாம் நான் அஞ்சு பேர் வந்துருக்கேன் குழந்தை குட்டியோட. நான் எப்படி மூணு பேர் போக முடியும்? அவளை ஏறக்கூடாது. நான் உங்க குடும்பத்துல இது நடந்திருந்தா இது
சரி ரைட்டுங்க.
பேசுங்க.
இத்தனை பண்றீங்களா?
சரி செய்வோம்,
தாராபுரம் தாரா இருங்க, தாராபுரம் எவ்வளவு தூரத்துல இருக்குதுங்க?
எப்ப செய்வோமாப்பா.
ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ண முடியாதுங்களா?
இது இரு, இதெல்லாம் யார் சொன்னீங்க? ரோட்ல உட்கார்ந்தா நடக்க போறதா?
ஏங்க அப்படியே உடிச்சு கத்திட்டு தாங்க இருக்கிறாங்க.
கத்தவே இல்லையா?
சம்பவம் நடந்துச்சு சார். ஆனா இருந்தாலும் ஒரு வண்டி ஒண்ணு பண்ண ஒரு குழு வண்டி சார் நடு ரோட்ல விட்டு போறது தப்பு சார்.
சார் சார் இங்க பாருங்க.
உண்மையாவே ரூல்ஸ் வந்து அப்படி கிடையவே கிடையாது சார்.
ஏங்க சார் சார் இங்க பாருங்க, உங்களால முடியாத ஒண்ணு இல்லைங்க.
இதெல்லாம் சும்மா இல்ல.
ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ண முடியாதுங்களா?
ஒரு பஸ் டிப்போல இருந்து டிப்போ அரேஞ்ச் பண்ணுங்க.
சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ண முடியாதுங்களா?
வந்து
இருங்க, நான் என்ன சொல்றேன், முதல்ல தீ அணைக்கிறதா மக்களை பாதுகாப்பு.
இதுதான் பேசுவேன். என் குடும்பம் நல்லபடியா போகணும், அது எனக்கு வேணும். மணி எடுக்காம எல்லாத்தையும் இறக்கிட்டா அப்புறம் தான் கையை வச்சான்.
பரவாயில்லைங்க, டோர் ஓபன் ஆயிடுச்சு.
அதான் அந்த இது கூட இல்ல.
கொஞ்சம் யோசனை பாருங்க, டோர் வந்து ஓபன் ஆனங்காட்டி பரவாயில்ல, தப்பிச்சிட்டோம்.
வண்டியில வந்தவங்களை கொஞ்சம் கூட மரியாதையா நடத்த வேண்டாம்.
இதே சென்சார் லாக் ஆயிருந்தா என்ன பண்றதுங்க?
சென்சார் லாக் ஆயிட்டா மொத்தம் ஐம்பத்தாறு பேர் செத்துச்சுன்னு நாளைக்கு பேப்பர்ல மட்டும் போடுவீங்க. என்ன ஒரு பூப்பியா ஸ்டாப்பு என்ன தேவையில்லாம பேசுவேன்? இதுல நீ ஏறுவியா? நீ ஏய், இதுல ஏறுவியா நீ?
தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆள் ஏற்றிட்டு வண்டி பேருந்து வெளியே வந்துச்சு. வெளியே வரும்போது ஒரு டேஷ்போர்டில் உள்ளேருந்து ஒரு ஒயர் எரியிற மாதிரி புகை வந்துச்சு. வண்டியை ஓரங்கட்டி நிப்பாட்டி போட்டு பார்த்து டோட்டல் கண்ட்ரோல் சுவிட்சை ஆஃப் பண்ணினேன். ஆஃப் பண்ணி அதுக்கு தீ எப்படி எரியுது நிற்கலை. அதுக்கப்புறமா ஃபயர் சிலிண்டரை ஆப்ரேட் பண்ணி அந்த பவுடர் அடித்து பார்த்தேன், அப்படியும் இல்லை. அதுக்குள்ளே டேஷ்போர்டு ஃபுல்லாக ஃபைபர் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக எரிஞ்சு இன்ஜினில் உள்ள ஃபைபர் ஃபுல்லாக பிடிச்சி பஸ்ஸு ஃபுல்லாக பிடிச்சிச்சு சார். காற்று வேகமாகிடுச்சுன்னு சொன்னதுனால பஸ்ஸு ஃபுல்லாக ஃபயர் ஆகிடுச்சு.
நீங்க உங்களோட திறமையால அந்த எல்லா பேசஞ்சர் எப்படி இறங்குனீங்க?
கண்டிப்பாங்கய்யா. நான் இது ஆரம்பத்தில் பிடிக்கிறதுனால நானே டோர் திறந்து விட்டு எல்லா மக்களும் கீழே இறங்க, பஸ் எல்லாரும் கீழே இறங்க அப்படின்னு குயிக்காக இறக்கி விட்டேங்கய்யா.
இறக்கி விட்டீங்க. யாருக்கும் எந்த காயங்கள், சிறு காயங்கள் கூட இல்லை.
ஆமாம், எந்த உயிர் சேதமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. என்னோட பேக்கு தான் எல்லாம் எரிஞ்சு போச்சு.
சரி.